இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தெலா. அந்த காலத்தில் கிராமங்களில் இந்த பொது கிணறு இருக்கும். அந்த பொது கிணத்துல இந்த தெலா இருக்கும். இது இந்த பெரியவர் இப்போது குளிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எப்படி இது இறைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லா ஊர்கள்லையுமே இந்த தெலாங்கிறது மறைஞ்சு போச்சு. இப்போ வந்து அடிபம்பு வச்சாங்க, அதுக்கப்புறம் போர் மோட்ரு வச்சாங்க. அடிபம்பும் மறைஞ்சு இப்போ போர் மோட்ரு வந்துட்டு இந்த தெலா வந்து இப்போ Thiruchendur இல் மட்டும் இருக்குது. Thiruchendur இல் மொத்தம் இந்த மாதிரி ஒரு 3 தெலா இருக்குது. Thiruchendur கோவிலோட தெப்பக்குளம் ஒன்று இருக்குது சாத்தான்குளம் ரோட்டில். அந்த தெப்பக்குளத்துக்கிட்ட இந்த தெலா கிடக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம்.